விழுப்புரம் மாவட்டத்தில்விடிய விடிய சோதனை. தமிழகத்தில் தளர்வுடன் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆகவே டாஸ்மாக் கடைகள் திறக்கப்பட மாட்டாது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து அண்டை மாநிலமான புதுவை மாநிலத்தில் இன்றிலிருந்து மதுபான கடைகள் செயல்பட அரசும் அனுமதித்து உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து புதுவையிலிருந்து தமிழகத்திற்கு அதிக அளவில் மதுபானங்கள் கடத்தப்படும். ஆகவே தமிழகம் டு புதுவை தமிழக எல்லையான சோதனைச் சாவடியில் சோதனை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து திண்டிவனம் அடுத்த கிளியனூர் சோதனைச் சாவடியில் காவல் உதவி ஆய்வாளர் அந்தோணிசாமி, தனிப்பிரிவு காவலர் ராஜாராம் மற்றும் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர்.